வழக்கமாக நம்ம சொல்கிறது தான். ஆனால் அதிகமாக நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால என்ன அருள் கொடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலட்சியமான ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கலாம். எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஷைத்தானுடைய சில ஊசலாட்டங்களினுடைய அடிப்படையிலே சில நேரங்களில் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் என்ன செய்யும், ஏற்பட்டு இருக்கலாம். அப்போது அருள் கொடை அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னாக்கா வேற எந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் இந்த மாதிரியான சிறப்பை கொடுக்கல, வேற எந்த உம்மத்திற்கும் இந்த மாதிரி சிறப்பு கொடுக்கல. அதை நினைத்து சஹாபாக்கள் ஒரு செய்தியை நினைச்சு சஹாபாக்கள் ரொம்ப வருத்தப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்களினுடைய அவங்களுடைய கூட்டத்திற்கு, நபிமார்களுடைய கூட்டத்திற்கு அல்லாஹ் நீண்ட வாழ்நாளை கொடுத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோம்னாக்கா 950 வருஷம் வாழ்ந்தாங்க.
மெசேஜ் வந்துடுச்சு.
சில நபிமார்கள் 350, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்லாம் 350 வருஷம். இப்போ இந்த மாதிரியாக எல்லா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் 1000 வருஷம் வாழ்ந்தாங்க. இப்போ நீண்ட வாழ்க்கையை கொடுத்திருக்கக்கூடிய அந்த நபிமார்களுக்கும் அவர்களுடைய சமூகத்திற்கும் நிறைய அமல் செய்திருப்பாங்க யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள் ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க, அந்த மக்கள் நிறைய நன்மை செஞ்சிருப்பாங்க, நிறைய இபாதத்து செஞ்சு அல்லாஹ்விடத்துல நிறைய விதமான நன்மைகளை குமித்து வைத்திருப்பார்களே, ஆனா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வாழ்க்கை 60க்கும் 70க்கும் மத்தியில் உண்டானது. அழுது கொண்டே இருந்தாங்களாம். அப்போ அந்த வழியா போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களாம், ஏம்மா அழுதுகிட்டு இருக்கிற, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய மகன் இறந்து விட்டான், அதனால வருத்தம் தாங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். உன் மகனுக்கு எத்தனை வயசுமா அப்படின்னு ரசூல்லா கேட்குறான். என் மகனுக்கு 350 வயசாச்சு, 350 வயசாச்சு. அப்ப மகனுக்கு 350னாக்கா அந்த தாய்க்கு எத்தனை வயசா இருக்கும்? இப்ப ரசூல்லா கேட்டாங்களாம், 350 வயசுக்கு ஏன் அழுவுற?
ரசூலுல்லாஹ் இல்ல, வேறொரு நபி கேட்டிருக்கிறாங்க. அநேகமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய காலத்தில் நடந்த சம்பவம் என்று நினைக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒரு வயதான மூதாட்டி அழுது கொண்டிருக்கும் போது ஏன் அழுவுறேன்னு கேட்கும்போது, மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும்போது என் மகன் இறந்துட்டாரு அதனால அழுவுறேன் அப்படின்னு சொல்லும்போது, மகனுக்கு எத்தனை வயசு? 350 வயசு. அப்ப அந்த குறைஞ்சபட்சம் அந்த தாய்க்கு எத்தனை வயசு இருக்குங்கிறதை எண்ணி பார்த்துக்கணும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, இதுக்கே அழுவுறியே, பின்னால் கடைசியாக ஒரு நபி அனுப்பப்பட இருக்கிறார்கள், அவர்களுடைய சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாள் 60க்கும் 70க்கும் மத்தியில் உள்ள வாழ்நாள் தான். அப்படி இருந்தா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்கும்போது அந்த மூதாட்டி சொன்னிச்சான், அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா மரத்தடியில சஜிதா செஞ்சே என் வாழ்நாளை கழிச்சிட்டு போயிடுவேனேன்னு சொன்னிச்சான். இப்ப சொல்ல வரக்கூடிய செய்தி, இப்படி அந்த ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த சமூகத்திற்கு அல்லாஹ் நீண்ட வாழ்நாளை கொடுத்தான். அதை நினைத்து சஹாபார்கள் அல்லாஹ் இடத்துல, பெருமானார் இடத்துல அத்தனை நபர்களும் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள், துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு முக்கியமான இந்த நாளை நாம் வீணாக கழித்து விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் கொஞ்சம் ஓய்வு வேண்டாம் எடுத்துக்கொண்டு மிச்சம் இருக்கக்கூடிய நேரங்களை முழுமையான முறையில் இபாதத்தில் மட்டுமே நம்முடைய காலங்களை நேரங்களை கடத்தாட்ட வேண்டும். அடுத்த வருஷம் கேள்விக்குறி. அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுள்களை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான ரமலான்களை அடைய செய்து பல லைலத்துல் கத்ருடைய இரவுகளை அல்லாஹ் அடையக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் சொல்லுங்க. அப்போ ஆனா இருந்தாலும் உறுதியான முறையில சொல்ல முடியாதுல்ல. இப்ப இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கும் பொழுது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கின்ற பழமொழி இருக்க, அப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது நழுவ விட்டுறலாமா? சஹாபிய பெண்மணிகளுக்கு, சஹாபாக்களுக்கு அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்மணிகளும் சரி ஆண்களும் சரி ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. எப்ப நபி நம்மகிட்ட ஏதாச்சும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. அதே மாதிரி ஒரு தாய், வயதான தாய், அவங்க ஏதோ ஹிதுமத் ரசூலுல்லாஹுக்கு பணிவிடை செய்வதை கொண்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அம்மா உனக்கு என்னம்மா வேணும் கேளு, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அந்த தாய் அடிச்சிச்சு அடி, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் நான் உங்களோடு நாளை சுவனத்தில் இருக்கணும் யா ரசூலல்லாஹ். வேற எதுவும் கேட்கல, வீடு வேண்டும், வாச வேண்டும், காசு வேண்டும், பணம் வேணும், கோடீஸ்வரன் ஆகணும், காரு பங்களா, எதுவும் கேட்கல. ஏன்? அந்த தாய் உணர்ந்திருந்தார்கள்.